thank you இவ வந்து பொறியல கை கால் படுத்து. பொறியலட்டக்கு நட்டது. 1000 ਦਿனமதுக்கு நெல். नमक ஆபஜி இந்து gottana. பதக்கல கொணூர். கொஞ்ச பதக்க முகிந்து போடு. அக்க அக்கு உத்தறது நம்ம போதாவல். அத்த அண்ட டை பாதற பண்டை. டை முஜூர் பிறகு. அங்க வலையது. கொஞ்ச மண்டேல ஒன்றிய பிறகு கொணோ. மண்டேனா. எஞ்ச ஆஞ்ச கதெ பூர மாதா தான் இங்க பூராஜ் வாத்திரம்

நான் பதுக்கோடு வந்து வாலியாது புட்டதே வாலியாக தாயா பாத்திர பண்ணி ஆலோசனை விஷயம் ஒரு நரமணி ஏப்ப புட்டி எட்டு சமயம் மூஜிதி நட்டு எஞ்ச வதுக்கி மூஜிதி நட்டு தான பாத்து తిజ <mum> దిన <-poti> <laughs> <mallet>, ఇద్ద మూజి మూజి కార్యక్రమకు ఓపినవే మళ్ళా విశేష అంత అప్ప మూజి మూజి కార్యక్రమం ఆపునవే మళ్ళా విశేష అవున పట్టరెట్టు ఎత్తున విశేష వివిధ పెట్టిగా కూడా மியேஜவிய மந்திரி குமுதே பிரியாது தேஜவதி பட்டண மந்திரி குமுத பிரிய எண்ட் சூரியதேவர கைத்துக்கொள்ள சூரியதேவர சூட்டத அகத்த உண்ட்ல அப்படின்னா கைட்டு சூட்ட உண்டு வந்து அர்த்த ஏ சூரியனே அது பிரப உண்டு சூட்டை நம்ம நம்ம பண்டு உண்ட இன்னும் மந்திரிஞாரு மந்திர கொட்டகை அவருக்கு

ಅಪ್ಪಾಗ ನನ್ನ ಸ್ವಾರ್ಥ ಇತ್ತು ತಪ್ಪತ್ತು ಎನ್ನ ಸ್ವಾರ್ಥ ಇಂದಿನ ಮಂತ್ರಿ ಆಗಿದ್ರೆ ಮಂತ್ರಿ ಆದ ಸೈಪುರ ಮೊದಲ ವಿಷಯ ಆಗ್ತದೆ ಮಂತ್ರಿ ಆಗಿದ್ರೆ ಅರಸ್ವಾದ ಸೈಯೋಳು ಬಟಾವೆ ಆದ ಮಲ್ಲ ವಿಷಯ ಆಗ್ತಮ್ಮ ಬಡವೇ ಆದ ಸೈಪುರವ ಆನ ದೋಷ ಬಡವನಾಗಿ ಹುಟ್ಟುವುದು ತಪ್ಪಲ್ಲ ಬಡವನಾಗಿ ಸಾಯುವುದು ನಿನ್ನ ಸ್ವಂತ ತಪ್ಪು ಅಪ್ಪಾಗ நம்ம ஏப்பா புத்துதா ஏத்து சமய பதுக்குதான் நம்ம சைனி சத்துஜனா அயோத்தியாத்தான் அப்பக எங்க ஆசை கொஞ்சம் கலப்பா

ఆయ కన్నడిదేదోనా పొదులేదు కొన్ని వేల మొక్కలేక ఆవారా పొదు అన్నగా మొక్కలేక ప్రాయ్ ఆపగా ఆపునాయల తూపి అంచినాయని తూదు పోవడం అల్లెల అంచిన ఆయన కలుస్తే ఎన్న ఉత్తర ఆయన మాత్రం అది మేపు

அந்த அம்மையிலே தளியிலே அதுல இரு பண்ணியவேல பாடி நுப்பு நான கொண்ட சொந்த சம்பளம் அவla டிஜார்ட் சரி ளக்கால சொற்பா அவla இந்தா இந்தா வரது இல்ல நாய் ஒரு புத்தியால திஞ்சிறா அது நாய் நிக்கல வரதுல தர அந்த சமந்தா அப்படி பத்த தான் நீனே புடி ஜெயி நிமால் ஆ பந்தையாளி ப

குருமட்டி கல்சனா கொடுத்து அல்பா சம்பந்த அந்த அரசு ஆனேஜி என்ன மகிழ அரசு அரசுமி दूसरा स्कॉटलैंड, दूसरा, अंदर, दूसरा, चिड़िया, चिड़िया, लो पारी तरह दम्मा, ईशा की विदाई और कोई ना करने के बाद तोर दी, नहीं था, यार कोई नहीं, ये क्या होगी तो कोई पूछा क्या था? अच्छा पाज़, नहीं, यार।

अच्छा अच्छा आओ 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 आ

మ <Sessizuk> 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 <Sessizuk>